இவங்க BJP admk வும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறதுக்கு ஆதாரமே அவங்களுடைய கதறல்கள் தான் ஒன்று. ரெண்டாவது, ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு டீ கடையில் போய் நம்ம நின்று நாலு பேர் நின்று டீ குடித்தாலும் அந்த நாலு பேரில் ஒருத்தர் தான் திமுகவுக்காரங்களா இருக்காங்க, மீதி மூணு பேர் அவருக்கு எதிரானவங்களா தான் இருக்காங்க. இந்த வன்முறை கலாச்சாரத்தை பெருக்கி கொண்டு இருக்காங்க. அதான் சாதனையாக பார்க்க, வேற ஒன்றும் இல்லை. அதான் அவங்க செஞ்சதில் அதான். அது அது இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு அதை நினச்சுவாங்க, மூடி மறைப்பாங்க. அது நடக்கலை, இது நடக்கலை. கலைஞர் கருணாநிதி சட்டமன்றத்திலே சொன்னார். எப்போ தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பேரில் அவங்கள பார்த்து சொன்ன வார்த்தை இன்னும் சட்டமன்ற பதிவில் இருக்குது. அது திருமாவளவன் கட்சியை பார்த்து, விடுதலை சிறுத்தைகளை பார்த்து வன்முறை கும்பல்னு சொன்ன வார்த்தை சட்டமன்ற குறிப்பேடுல இன்னும் இருக்குது. அது கூட தான் அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க. தானே தன் சாதியவாதமாக இருந்துக்கிட்டு தன் கூடயே ஒரு மதவாதையை வச்சுக்கிட்டு நான் சாதியவாதத்தை கூடயும் நான் மதவாதத்தை கூடயும் இருக்க மாட்டேன்னு சொல்றது வந்து தன்னுடைய சொல் ஒன்றும் தன்னுடைய செயல் ஒன்றுமா இருக்குது அவங்களுக்கு. அதிமுக பாஜக கூட்டணி வந்து அது ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய போகிற சாதனைகள் தான் அது அதுக்கு பயப்படுறாரு இவர். இவங்க வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார்னும் போது நம்முடைய நலத்திட்டங்கள் நிறைய இங்கே வந்து சேர்ந்துரும், அப்போ நாம நம்ம சொல்றதெல்லாம் இல்லாமல் போயிருமே. ஏற்கனவே குஜராத்துடைய வளர்ச்சியை பார்த்துட்டே இருக்காரு இவர். ஏற்கனவே திருமாவளவன் ஒரு தடவை சொல்லியிருக்கார் மீட்டிங்லேயே, மோடிஜி அவர்களுடைய பேச்சை இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் மொத்த பேரும் மோடிஜி பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு பேசின ரெக்கார்டு இருக்கு. யாரு? திருமாவளவன் பேசினது.
தமிழகத்துல திமுக ஆட்சி பொறுப்பேற்று பார்த்தீங்கன்னா நான்கு வருடம் முடிந்து ஐந்தாவது வருடத்துல காலடி வச்சிருக்காங்க. இப்போது கூட பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில ஒரு சில மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு சார். அதாவது தமிழகத்துல மூத்த அமைச்சரான duraimurugan அவருடைய கனிம வளத்துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சராக இருந்தக்கூடிய ரகுபதி அவர்களுக்கு மாற்றப்பட்டு அவருடைய சட்டத்துறை அமைச்சர் பதவி வந்துட்டு duraimurugan அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக இருக்கிற நிறைய அமைச்சர்கள் மேலே ஊழல் பட்டு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ இதுல தப்பிக்கலாம்னு சொல்லி என்ன செய்றாங்க, இந்த ஆட்டத்துக்கு குட்டிகளை போடுறாங்க, குட்டிகளுக்கு ஆட்டில் போடுறாங்க. ஆக மொத்தம் அவங்க வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டுலேருந்து தப்பிக்க முடியாது. நிறைய பேர்கிட்ட இருக்கு அந்த அந்த ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அது எனக்கு கூடிய விரைவில் நம்முடைய மத்திய அரசாங்கம் அந்த ஊழலெல்லாம் வெளியே கொண்டு வந்து அடுத்த நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியில் இவங்க எல்லாரும் படிப்படியாக என்ன செஞ்சுட்டே போவாங்க. அவங்க அவங்களுடைய செய்த செயல்களுக்காண்டி அவங்களுடைய விளைவுகளை அடைஞ்சிக்கிட்டே போவாங்க. அது நிச்சயமாக அதுக்கான தண்டனைகளை வந்து நமக்கு நமக்கு ஆட்சி கொடுக்கணும். நிச்சயமா
Okay sir. Sir ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக தான் வெற்றி பெற போகுது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாம தான் வெற்றி பெற போகிறோம். மக்களிடம் பார்த்தீங்கன்னா நான்கு வருட சாதனைகள் வந்துட்டு எடுத்துரைத்து வாக்கறிகளை சேகரிங்க அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்துட்டு திமுக உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவங்களுடைய கதறல்கள் தான் இவங்க BJP admk வும் ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறதுக்கு ஆதாரமே அவங்களுடைய கதறல்கள் தான் ஒன்று. ரெண்டாவது, ஒரு சாதாரணமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு டீ கடையில் போய் நம்ம நின்று நாலு பேர் நின்று டீ குடித்தாலும் அந்த நாலு பேரில் ஒருத்தர் தான் திமுகவுக்காரங்களாக இருக்காங்க, மீதி மூணு பேர் அவருக்கு எதிரானவங்களாக தான் இருக்காங்க. அது அந்த வாக்குலேயே பார்த்துடலாம். ஒரே ஒன் ஒன்னே கால் கோடி வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. மொத்த வாக்குகள் ஆறு கோடியே சில்லற, ஆறு கோடி சில்லற. மக்கள் தொகை எட்டு கோடினாலும் வாக்குகள் ஆறு கோடி சில்லற. நான்கில் அஞ்சுல ஒரு பங்கு தான் அவங்க, அஞ்சு பேர்ல ஒரு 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 தான் அவங்களுக்கு இருக்கு. ஐம்பது பேர் என்னங்கன்னா பத்து பேர் தான் திமுக, மீதி நாற்பது பேர் எது எதிர்ப்பா இருக்காங்க. இது வந்து அவங்க மக்கள்ல மக்களோட மக்களாக போய் பழகி பார்க்கும்போது, ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு டீ கடையிலேயே பார்க்கும்போது தெரியும். அவங்க அப்படி பார்க்கறது இல்லை, ஒரு மாயையில உட்காந்துருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நாங்கள் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு மாயையில உட்காந்துருக்காங்க. நிச்சயமா கிடையாது. மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. இந்த ஆட்சியுடைய அவலங்கள் எப்போ பார்த்தாலும் வன்முறை வன்முறை கலாச்சாரமாகவே இருக்கு. எங்கே எங்கே பார்த்தாலும் வன்முறை கலாச்சாரமாக இருக்குது. நம்ம அதை பார்த்தோம்னா நம்ம செய்தியில் பார்க்கலாம், பேப்பரில் பார்க்கலாம், தினந்தோறும் ஏதாவது ஒரு வன்முறை கொலை கொலை வந்துகிட்டே தான் இருக்குது. மக்கள் தெளிவாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி தான் நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். அதுக்கு ஆதாரமே அவங்களுடைய கதறல்கள் தான். இவங்க பாட்டு சேர்ந்தா நமக்கு என்ன, அவங்க கூட்டணி அவங்க சேர்றாங்க நமக்கு என்னன்னு இல்லை, ஐயோ ஐயோ ஐயோன்னு கதறாங்களே, அந்த கதறல்கள் தான் அதுக்கு ஆதாரம். நிச்சயமாக இது ஜெயிக்கும்.
சார், நான்கு வருட சாதனையாக நீங்க என்ன சார் பாக்குறீங்க திமுக ஆட்சியில?
இந்த வன்முறை கலாச்சாரத்தை பெருக்கி விட்டுருக்காங்க, அதான் சாதனையாக பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. அதான் அவங்க செஞ்சதில் அதான். அது அது இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு அதை நினச்சிவாங்க, மூடி மறைப்பாங்க. அது நடக்கலை, இது நடக்கலை. ஒரு ப ஸ்கூலில் ஒரு பையன் கத்தி எடுத்துகிட்டு போய் மாணவ ஒரு டீச்சரை என்ன செஞ்சிடறான், குத்திடுறான். இல்லை அவன் அப்படி பண்ணல இப்படி பண்ணல, அவன் வேற இதில் பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் வேற, அதை அது எப்படியாவது இல்லாமல் ஆக்கணும், திசையை திருப்பணும். இந்த இந்த குணசேகரன் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்தை கூட இல்லை அவங்க இல்லை இவங்க இல்லை, கடைசியில் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஞானசேகரன்.
யார் மேலே? அந்த பிள்ளை மேலே எஃப்ஐஆர் போடுற மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம நம்முடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் Annamalai சொன்னாங்க, இப்படி ஒரு எஃப்ஐஆர் எந்த காவல்துறையிலையும் போட மாட்டாங்க. அவங்களே அந்த பிள்ளையே செஞ்ச மாதிரி அவங்களே கூட்டு போன மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அப்போ நடக்கிற கூட்டத்தை இல்லை இல்லைன்னு ஆக்க தான் நினைக்கிறாங்க தவிர, ஆனால் நடந்திருக்கு நிறைய வன்முறை கலாச்சாரங்கள் இருந்துக்கு தான் இருக்குது. அது மக்கள் மனசுல இந்த தெளிவாக தெரியுது. அவங்க அது ஓட்டா மாற்றி போடும்போது அப்போ அவங்க தானாக வீட்டுக்கு போயிடுவாங்க அவங்க.
சார், திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சாதிவாதத்தோடும் மதவாதத்தோடும் இருக்கக்கூடியவர்களோட நாங்கள் கை கோர்க்க மாட்டோம், அதாவது கூட்டணியை நாங்கள் அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அப்போ இப்போ ஜவஹர்லால் யாருங்க அவரு? அவர் சாதிவாதம் மதவாதம் இல்லைங்களாங்க, கூட தான் வச்சுட்டு இருக்காரு அவரு. அவர் கூட வச்சிருக்கவங்களே மதவாதியாக தான் இருக்காங்களே தவிர அங்கே இருக்கக்கூடியவங்களாம் ஏற்கனவே முதல்ல இருந்த ஒரு கட்சி கூட அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சொல்லிக்கிறாங்க, மதவாதத்து கூட நான் கூட்டணி இல்லை, சாதிவாதத்தோட கூட்டணி இல்லைன்னு சொல்லுவார். ஆனால் அதோட சேர்ந்து அவங்க இருக்காங்க. அப்படின்னா அவங்க அந்த கூட்டணி விட்டு என்ன செஞ்சிடணும், அதை விட்டு வெளியே வந்துடணும். அவங்க கிட்ட மதவாதி இருக்காங்க, நான் இருக்க மாட்டேன், நான் வெளியே வந்துடுறேன் அப்படி சொல்லணும். சொல்லலை, வாய் ஒன்றா இருக்குது, செயல் ஒன்றா இருக்குது அவங்களுக்கு. கலைஞர் கருணாநிதி சட்டமன்றத்திலே சொன்னார். எப்போ தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு பீரியடில் அவங்கள பார்த்து சொன்ன வார்த்தை இன்னும் சட்டமன்ற பதிவில் இருக்குது. அது திரு திருமாவளவன் கட்சியை பார்த்து, விடுதலை சிறுத்தைகளை பார்த்து வன்முறை கும்பல்னு சொன்ன வார்த்தை சட்டமன்ற குறிப்பேடில் இன்னும் இருக்குது. அது கூட தான் அவங்க கூட்டணி வச்சுருக்காங்க. அவங்க சாதியவாதம் தான் அவங்க கூட. அது அவங்களே புரிஞ்சுக்கணும். தன்னே தன் தானே தன் சாதியவாதமாக இருந்துக்கிட்டு தன் கூடயே ஒரு மதவாதையை வச்சுக்கிட்டு நான் சாதியவாதத்து கூடயும் நான் மதவாதத்து கூட இருக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து தன்னுடைய சொல் ஒன்றும் தன்னுடைய செயல் ஒன்றுமா இருக்குது அவங்களுக்கு.
இங்கே தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுல தொடர்ந்து ஆளும் கட்சி தரப்பிலிருந்தும் சரி, கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி, இந்த கட்சி வந்துட்டு வள அந்த கூட்டணி வந்துட்டு நிலைக்காது, அடிபணி தான் வந்துட்டு பாஜக வந்துட்டு அதிமுகவை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை திணிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறது சார்?
ஏற்கனவே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தது தான். ஏற்கனவே கொள்கைகளும் ஒத்த கொள்கைகளுடையதான். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்து நம்ம கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க. அப்போ வந்து அயோத்தியில் கோயில் கட்டாமல் வேற எங்கே கட்ட முடியும்னு கேட்டாங்க. அவங்க அவங்களுடைய சிந்தனை வந்து நம்முடைய சிந்தனை ஒட்டு ஒத்தது தான், BJP யோட சிந்தனை ஒத்தது தான். இது ஏற்கனவே வந்து நம்ம கொள்கை கூட்டணி தான். இதை இதை வந்து தெளிவாக சொல்லணும்னா BJP admk கூட்டணிங்கிறது ரெண்டுமே கொள்கை கூட்டணி தான். இது வந்து வேறுபாடோ விரிசலோ எதுவுமே கிடையாது. இதில் இடையில சில காலங்கள் சில காரணத்துக்காக நம்ம இல்லாமல் இருந்தோமே தவிர இப்போ நம்ம மறுபடியும் ஒரே கொள்கையில் வந்து நம்ம ஆட்சி நல்லாட்சி கொடுக்கணும். டபுள் இன்ஜின் சர்க்கார் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகுது அப்படின்னா தான் நம்மளுடைய மக்களுக்கு நலத்திட்டங்கள் நேராக போய் சேரும். இந்த அரசாங்கம் இருந்து எந்த நலத்திட்டம் வந்தாலும் உடனே தடுக்கிறது. யார் கொண்டு வந்தாங்க? மோடிஜி கொண்டு வந்தாங்களா உடனே தடுத்துரு. அது நல்லதாக கெட்டதா அதெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கலாம். முதல்ல என்ன செஞ்சிருங்க, அதுக்கு ஒரு பதிலை கொடுத்து தடுத்துடணும் நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் admk BJP உடைய கூட்டணி ஆட்சி வரும்போது டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்து மக்களுக்கான நிறைய நலத்திட்டங்கள் நல்லதுகள் நடக்கும். இங்கே இருக்கிற வன்முறை கலாச்சாரம் ஒழியும், பெண்கள் மிக பாதுகாப்பாக ஆயிடுவாங்க.
அ தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணியை விமர்சிச்சு தான் வந்துட்டு இருக்காரு சார். அதாவது பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணின்றது வளர்ச்சி பெறாது, சரிவை தான் சந்திக்கும் அப்படின்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அதிமுக பாஜக கூட்டணி வந்து அது ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல செய்ய போகிற சாதனைகள்லாம் அது அதுக்கு பயப்படுறாரு இவர். இவங்க வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார்னும் போது நம்முடைய நலத்திட்டங்கள் நிறைய இங்கே வந்து சேர்ந்துரும், அப்போ நாம நம்ம சொல்றதெல்லாம் இல்லாமல் போயிருமே. ஏற்கனவே குஜராத்துடைய வளர்ச்சியை பார்த்துட்டே இருக்கார் இவர். ஏற்கனவே திருமாவளவன் ஒரு தடவை சொல்லியிருக்கார் மீட்டிங்லேயே, மோடிஜி அவர்களுடைய பேச்சை இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றால் மொத்த பேரும் மோடிஜி பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு பேசின ரெக்கார்டு இருக்கு. யாரு? திருமாவளவன் பேசினது. அந்த மாதிரி இங்கே இருக்க மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்முடைய admk உடைய BJP கூட்டணி ஆட்சி வரும், நிச்சயமாக வரும்.
ஆ தமிழகத்துல உள்ள கடைகள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சமீபத்தில் நடந்த வணிகர் மாநாட்டுல பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு சார். இது எப்படி பார்க்குறீங்க? தமிழ்ல தான் பெயர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவருக்கு இப்போ அவருக்கு எதிராகவே வந்துட்டு பல கருத்துக்கள்லாம் வருது இல்லையா? உங்களோட பார்வை என்ன சார்?
இது ஏற்கனவே தமிழில் பேர் வைக்கணும். இந்த தமிழ் குடிமகன் ஒரு அமைச்சர் இருந்தார். யாரு கூட? நம்ம கலைஞர் கூட இருந்தார். கலைஞர் முக அப்போ வந்து தமிழ் துறை வளர்ச்சித்துறைன்னு ஒரு தரையை வச்சு தமிழில் பேர் வைங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழில் பேர் வைக்கணும்னா அவர் சன் டிவியே முதல்ல மாற்றணும் அவரை. எதை அப்புறம் சன்ஷைன்னு ஒரு க ஸ்கூல் வச்சுருக்காங்களே அதே மாற்றணும் முதல்ல. அதான் சொல்கிறேன், அவங்க திருமாவளவன் கட்சியாக இருந்தாலும் சரி தான், நம்ம மாண்புமிகு முதலமைச்சராக இருந்தாலும் தான், சொல்லொன்றும் செயல் ஒன்றும். அவங்க சொல்கிறதுக்கும் வேறையா இருக்கும், செய்கிறதுக்கு வேறையா இருக்கும். முதல்ல அவங்க பேர்களை முதல்ல மாற்றட்டும். ஒன்று தமிழில் பேர் வைக்கிறது நல்ல திட்டம் தான், தப்பு இல்லை. அது கூட நம்ம வந்து நம்ம வரவேற்கலாம் செய்வோம். தமிழ்நாட்டில் தமிழில் பேர் வைங்க, கூட இன்னொரு மொழியை சேர்த்து கூட வச்சுக்கோங்க, மக்கள் படி தெரிஞ்சுக்கிறதுனா அதுக்காண்டி. இப்போ முதல்ல தன்னை திருத்திக்கணும். தன்னுடைய டிவி பேரையும் தன்னுடைய பள்ளிக்கூடத்து ம மருமகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்து பேரையும் அவங்க தமிழில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன செய்யணும், மக்கள்கிட்ட வரணும், பேசணும். அதுதான்.